ஓம் சாந்தி. பரமாத்மாவின் தரிசனம் என்ற பெரிய தலைப்பில் பிரகாச சொரூப பரமாத்மாவைத்தான் முகமதியர்கள் பிரார்த்தனை செய்கிறார்கள் என்ற தலைப்பில் பார்ப்போம். முகமது தூதுவருக்கு முன்பே முஸ்லிம்களும் இஸ்லாமியரும் பாரதவாசிகளைப் போல் நூற்றுக்கணக்கான தேவதைகளின் தேவதைகளின் வழிபட்டு வந்தனர். உயிரற்ற ஜடச்சிலைகளில் வழிபாடுகளை விட்டு சைத்தன்ய சொரூப அனைவரையும் காக்கும் சுயம் பிரகாச சொரூப அல்லாஹ் ஈஸ்வர் அவரையே வழிபடுவதற்கு ஒரு தெய்வ வழிபாட்டை முகமது தூதுவர் பழக்கப்படுத்தினார்கள். தன்னை அறிவதால் இறைவனை அறிய முடியும். தன்னை ஆத்மா என கருதி இறைவனை ஒளியாக நினைவு செய். உனது சொரூபத்தை தெரிந்து கொள்வதால் பரமாத்மாவின் சொரூபத்தை அறிய முடியும். உன்னை ஆத்ம ஜோதியாக நினைத்து கொள். பரமாத்மாவை சுய பிரகாச சொரூபமாக நினைத்து தியானம் செய். அல்லாஹ் ஒளியாவர். அல்லாஹ் ஜோதி சொரூபமானவர். அல்லாஹ் பிரகாச சொரூபமாக இருக்கிறார். இருபத்தி நாலு அத்தியாயத்தில் முன்னூற்று ஐம்பத்தொன்னில் குரானில் கூறப்பட்டிருக்கிறது. லா இலாஹி இல்லல்லாஹூ, அல்லாவை தவிர வேறு யாரும் பகவான் இல்லை. அல்லாஹூ அக்பர், அல்லாஹ் தான் அனைவரையும் விட உயர்ந்தவர். அல்லாவை தவிர வேறு யாரும் பெரியவரோ உயர்ந்தவரோ இல்லை. அப்படி அவர்களுடைய குரானில் சொல்லப்படுகிறது. அல்லாவை தவிர வேறு யாரும் பகவான் இல்லை. அவர் கண்ணுக்கு புலனாகாதவர், ஆனால் கண் கண்ட ஞானி ஆவார். உயர்ந்த கொடை வள்ளலும் கருணை கடலானவரும் அவரே. அவர் அனைத்து உலகிலும் சக்தி வாய்ந்தவர், உயர்ந்தவராவார். அல்லாஹ்தான் படைப்பவர், பாக்கியத்தை அளிப்பவர் என்று அவருடைய வேதங்களில் சொல்லப்பட்டிருக்கிறது. அல்லாஹ் ஒருவரே பற்றுதல் அற்ற நடுநிலையானவர். அவர் யாருக்கும் குழந்தை அல்ல. அவர் எல்லாம் அறிந்தவர், எல்லா சக்தியும் நிறைந்தவர்.
தஸ்மியா பிஸ்மில்லாஹி ரஹ்மானி ரஹீம். மொழியாக்கம் கொடுக்கிறார்கள். மிக சிறந்த கருணையாளர், கருணையான இரக்கமயமான அல்லாவின் பெயரால் ஆரம்பம் செய்கிறேன். தஸ்பிஹ மஹு சுபஹான் ரபிஹல் அஜீம். அதனுடைய மொழியாக்கம் என்ன என்றால் தமிழில் உயர்ந்ததிலும் உயர்ந்த அல்லாவின் தூய்மையை புகழ்பாடுகிறேன். தஸ்பிஹே சிஜ்தா சுபஹான் ரபிஹே அல் அலாஹா. மொழியாக்கம் எல்லாவற்றிலும் உயர்ந்த அல்லாவின் தூய்மையை வர்ணனை செய்கிறேன். அவருடைய முஸ்லீம்களுடைய வார்த்தையில் அவர்கள் பேசுகிறார்கள். அதன் அவர்களுடைய நூலில் எழுதி வைத்திருக்கிறது, அதற்கு மொழியாக்கம் செய்கிறார்கள். தக்பீர் அல்லாஹு அக்பர் என்பது அல்லாஹ் உயர்ந்தவர். மொழியாக்கம் என்னவென்றால், ஏ அல்லாஹ், நீதான் பரிசுத்தமானவன், உங்களைத்தான் நாங்கள் புகழ் பாடுகிறோம். உங்களது பெயர் மங்களம் செய்பவர், உங்களது உயர்ந்த தன்மை மேன்மை எல்லையற்றது, உங்களைத் தவிர பூஜிக்க தகுந்தவர் வேறு யாரும் இல்லை. இப்படி பிரகாச சொரூப அல் பரமாத்மாவின் மகிமைகள் குரானில் உள்ளன. பரமாத்மாவை பிரகாச சொரூபம் ஜோதி சொரூபத்தின் உருவத்தில் வழிபாடுபவர்கள் உலகில் யாரேனும் இருந்தால் அவர்கள் முஸ்லிம் என்ற உறவினரே ஆவர். இவ்வாறு கூறுவது தவறு ஆகாது. அவர்கள் எந்த ஒரு நபரின் உருவத்தை தரிசிப்பது, தொடுதல் அல்லது பூஜை செய்வதை ஏற்பதில்லை. இதனால் அவர்கள் எங்கேயும் ஒரு இடத்தில் கூட முகமது தூதுவரின் படத்தை வெளியிடவில்லை. அல்லாவை தவிர வேறு யாரும் பகவான் இல்லை. இந்த உண்மை கொள்கையை உறுதியாக ஏற்றுக்கொள்பவர்கள் முஸ்லிம் சகோதரர்களே. அல்லாவின் மகிமைகள் பாருங்கள். அவர்களுடைய குரான் மொழியில் சொல்லி தமிழாக்கம் செய்கின்றார். அல்லாஹ் ஈஸ்வர், அர் ரஹ்மான் கருணைக்கடல், அரஹீம் இரக்கமயமான, அஸ்மலிக் விஸ்வேஸ்வரர் உலகத்தின் ஈஸ்வர், அல் குத்தும் களங்கமற்றவர், அஸ்லாம் விடுபட்டவர், அல் முஸ்லிம் அமைதி அளிப்பவர், அல் முஹ்மீன் காப்பவர். அல் அஜீஸ் சக்தி நிறைந்தவர். அல் ஜப்பார் அனைத்து சக்தி கொண்டவர். அல் முக்தபீர் உயர்ந்தவர். அல் காலிம் படைப்பவர். அல் பாரிஹா உயிர்ப்பிச்சை அளிப்பவர். அல் முசபீர் நிர்மாணிப்பவர். அல் கஃபார் மன்னிப்பு கடல். அல் சுஹார் கட்டுப்படுத்துபவர். அல் வாஹித் ஒரே ஒருவர். அல் வஹாப் வள்ளல். அல் ரஜாக் பாதுகாப்பவர். அல் மதீன் சாமர்த்தியமானவர். அல் அலீம் எல்லாம் அறிந்தவர். அல் கதீர் சர்வ சாமர்த்தியமானவர். அல் ஹசீம் மன்னிக்கும் குணம் கொண்டவர். அல் கவுர் மன்னிப்பு கடல். அல் அப்வ மன்னிப்பவர். அஷிகவுர் நன்றி உடையவர். அல் அஜீம் முதலாளி. அல் வாசி குளிர்ச்சியானவர். அல் ஹகீம் கடைசி தீர்ப்பு வழங்குபவர். அல் ஹப்பா அழியாதவர். அல்லாஹ் அஸ்ஸலமி எல்லாவற்றையும் காதால் கேட்பவர். அல் பசீர் எல்லாவற்றையும் பார்ப்பவர். அல் கபீர் ஞான கடல். அல் அலியா பரம பூஜைக்குரியவர். அல் கபீர் முடிவற்றவர். அல் ஹக சத்தியமானவர். அல் முபீன் சத்தியம் சிவம் சுந்தரமானவர். அல் மௌலா உண்மையான நண்பர். அனைசீர் சத்தியமானவர்களுக்கு உதவியாளர். அல் ஹலீம் பரந்த மனம் கொண்டவர். அல் சுனை சுயநலமற்றவர். அல் ஹமீத் மகிமை தகுந்த. அல் கவிய எல்லா சக்திகளையும் அறிந்தவர். அர் ரஹீப் சமாளிக்கக்கூடியவர். அல் கரீப் அடைக்கலம் வந்தவரை காப்பவர். அல் முஜீப் யோகேஸ்வர். அல் வஹில் எச்சரிப்பவர். அல் ஹலிப் தர்மராஜ்.
அல் காதிர் சர்வ சாமர்த்தியசாலி, அல் ஹபீஸ் வளர்ப்பவர், அல் முஹீத் சத்தியமளிப்பவர், அல் வதுஹு அன்புக்கடல், அல் மஜீத் சர்வகுணாளர், அல் வாரிஸ் ஈஸ்வர், அல் முஹி உயிர்ப்பிச்சை அளிப்பவர், அல் வலிய அடைக்கலம் அளிப்பவர், அல் மாலிக் சர்வேஸ்வர், அல் முக்ததீர் சர்வசக்தி படைத்தவர், அல் மலீக் உயர்ந்தவர், அல் அல்லல் ஆகி ஆதி தெய்வமானவர். இப்படி அவர்களுடைய குரானில் கூறப்பட்டிருக்கிறது. அதை மொழிபெயர்த்து கொடுத்தார் இவர். அதாவது மொழிபெயர்ப்பு, ஹே அல்லாஹ், நாங்கள் தான் மங்கள சொரூபமானவர், எல்லா நன்மைகள் உங்கள் மூலமாக உண்டாகிறது, எங்கள் நன்மைக்காக உங்களிடம் வருவோம். ஹே பிரபு, எங்களை நலமாக வைத்துக்கொள், நியாயத்திற்காக நம்மை சொர்க்கத்தில் செல்ல வையுங்கள். ஹே பிரபு, நீங்கள் மிகவும் உயர்ந்தவர். ஹே கருணை கடலே, தங்கள் கருணை என்னும் பொக்கிஷத்தில் இருந்து எங்கள் மீது கருணை காட்டுங்கள். அவர்களுடைய குரானில் இத்தகைய மொழிகள் மொழி மாற்றம்தான் இருக்கிறதே தவிர, ஆனால் சத்தியமான ஈஸ்வரனை பற்றித்தான் அவர்கள் கூட அல்லாஹ் என்று குறிப்பிட்டு அழைக்கிறார்கள். ஓம் சாந்தி.